யாழ்ப்பாணம் கோண்டாவிலை பிறப்பிடமாகவும் வேலணை கிழக்கு 3ஆம் வட்டாரத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மார்க்கண்டு வேதாரணியம் அவர்கள் 17/1/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற மார்க்கண்டு பராசக்தி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற முருகேசு கண்மணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், லிங்கேஸ்வரி அவர்களின் பாசமிகு கணவரும், நிரூபன், ஆஷா, நிரோஷா, தர்ஷன், சரண்யா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், நவீனா, அமுதீஸ், துஷ்யந்தன், சிந்துயா, விதுலன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஐஸ், ஆகாஸ், இனியா, வெண்ணிலா, தரணிகா, துஷாந்த், கதிரவன், முஹின் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான சரோயினி தேவி, பேரானந்தம் மற்றும் விமலாம்பிகை, புவனேஸ்வரி, டைனேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான செல்லமணி, அன்னலட்சுமி, குணரத்னம், நவரத்னம் மற்றும் ராசமணி, தவமணி தேவி ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.